கோனோஹா கிராமத்தின் மீது இருள் சூழ்ந்துள்ளது. மர்மமான நைட்மார்க் சாபம் நிஞ்சாக்களின் கைகளில் தோன்றி பயத்தையும் குழப்பத்தையும் பரப்புகிறது. நிழல்களில் இருந்து ஒரு அச்சுறுத்தும் உருவம் எழுகிறது. அது உம்ப்ரா நோகி. அவன் குரல் எதிரொலிக்கிறது, இருள் திரும்பிவிட்டது. நிழல்கள் என்னுடையவை. நருடோவின் கையில் உள்ள சாபக்குறி பிரகாசமாக ஒளிர்கிறது. அவன் தனது புதிய ஒளி ஞானி வடிவத்திற்கு மாறுகிறான். அவரது கண்கள் பொன்னிறமாக மாறுகின்றன. மேலும் அவன் சக்தி வாய்ந்த மஞ்சள் வெள்ளை சக்ராவால் சூழப்படுகிறான். உம்ப்ரா நோகி தனது நிழல் முள்வெடிப்பு மற்றும் இருண்ட வெற்றிட குனாய் தாக்குதல்களுடன் தாக்குகிறான். நருடோ தனது ஒளி ரசன் நோவா மூலம் பதிலடி கொடுக்கிறான். ஒளி நிழல்களுடன் வன்முறையாக மோதுகிறது. உச்சகட்ட போர். நருடோ தனது இறுதி தாக்குதலுக்கு தயாராகிறான். ஒளி ரசன் நோவா, இறுதி கரைப்பு என்று முழங்குகிறான். அவன் ஒரு பெரிய ஒளி மற்றும் உயிர் ஆற்றல் வெடிப்பை வெளியிடுகிறான். உம்ப்ரா நோகி ஒளியால் சூழப்பட்டு இருளை அழைக்க முடியாது. அதை மாற்ற மட்டுமே முடியும் என்று அலறுகிறான். அவன் நிழல் தூசியாக கரைகிறான். நிஞ்சாக்களின் சாபக்குறிகள் மறைந்து விடுகின்றன. நருடோ மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பி கோனோஹாவை சூரிய உதயத்தில் அமைதியாக பார்க்கிறான். எவ்வளவு இருள் வந்தாலும் நான் ஒளியை காட்டுவேன். ஏனென்றால் இது என் கிராமம்.